வந்து துரோகத்தின் நோபல் பரிசு பெறக்கூடிய தகுதியுடையவர் அண்ணன் செங்கோட்டையன் அவர்களால் சொல்லப்பட்ட பழனிசாமி ஆண்டவன் அவர் செய்த இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரியிலிருந்து அவர் செய்த துரோகங்களுக்கு உறுதியாக அவருக்கு தண்டனை வழங்கிக் கொண்டிருக்கிறார் இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் தமிழ்நாடு மக்கள் மூலம் அவருக்கு அவரது துரோகத்திற்கு இறுதி தீர்ப்பு எழுதப்படும் பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை அம்மாவால் சட்டமன்ற உறுப்பினர்களாகி இந்த மாபெரும் தியாகி பழனிசாமி முதல்வராக தொடர வேண்டும் என்று அன்றைக்கு இரண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரியில திமுக கொண்டு வந்த நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் பழனிசாமிக்கு ஆதரவாக வாக்களித்த பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை அந்த பதினெட்டு தொகுதியில் உள்ள மக்களிடம் போய் சொல்லிவிட்டு இவர் அவர்களை தலைநீக்கம் செய்தார்களா இல்லது இவரால் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லை இவருடைய இவருடைய முயற்சியாலோ இவருடைய உழைப்பாலோ இவர் ஓட்டு கேட்ட வென்றவர்களும் இல்லை அம்மாவர்களின் தொண்டர்கள் அம்மாவர்களின் ஆட்சி தொடர வேண்டும் என்று இந்த தியாகி பழனிசாமிக்கு ஆதரவாக இருந்தவர்களை அவர் பதினெட்டு சட்டமன்ற உறுப்பினர்களை பதவி நீக்கெட்டு தொகுதியிலும் தலைவர் ஆரம்பித்த இயக்கம் அதன் அடிப்படை சட்ட விதிகளை எல்லாம் பொதுக்குழுங்கிற பேர்ல இவர் கைத்தடிகளை கூட்டி மாற்றினாரு அதெல்லாம் என்ன தமிழ்நாடு முழுவதும் இல்ல அம்மா புரட்சி தலைவரின் தொண்டர்களா அம்மாவின் தொண்டர்களெல்லாம் சந்தித்து கேட்டுட்டு தான் அவர் மாற்றினாரா இன்றைக்கு திமுகங்கிற கட்சியே இல்லாமல் செய்து புரட்சி தலைவர் வெற்றி சின்னத்தை கையிலே வைத்திருக்கின்ற ஒரே காரணத்தினால அகம்பாவம் ஆணவம் பதவி வெறியில திமிரில இன்றைக்கு பேசி திரிகின்ற பழனிசாமி இந்த தேர்தலில் தமிழ்நாட்டு மக்கள் அவர்களுக்கு சரியான தீர்ப்பு வழங்குவார்கள் பலவீனப்படுத்தி வருகிறார் அதிமுகங்கிற கட்சியே இன்றைக்கு எடப்பாடி திமுக மாற்றி வைத்துக் கொண்டு ஒரு வட்டார கட்சியாக யாரோ ஒரு சில பேரை கூட வைத்துக் கொண்டு ஒரு குடும்ப கட்சியாக அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் சொன்ன மனவழியோடு சொன்ன மன வருத்தத்தோடு சொன்ன குற்றச்சாட்டை பழனிசாமி எல்லோரையும் அரவணைத்து செல்லவில்லை அவரது குடும்ப உறுப்பினர்கள் அவரது மகன் மைத்துனர் மற்றும் சகலைதான் இன்றைக்கு அந்த கட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்று ஒரு குடும்ப கட்சியாக பழனிசாமி மாற்றிவிட்டார் என்பது குற்றச்சாட்டு எல்லாம் வேண்டுமானால் அங்கே இருக்கிற தொண்டர்கள் வேண்டுமானால் இன்றைக்கு வேறு வழி இல்லாமல் தூங்குவது போல் நடித்தாலும் இருபத்தி ஆறு சட்டமன்ற பகுதியாக பின் அவர்கள் விழித்துக் கொள்வார்கள் ஏன்னால் தமிழ்நாட்டு மக்கள் பழனிசாமியின் துரோகத்திற்கு சரியான தீர்ப்பை வழங்க இருக்கிறார் இல்லங்க பேச நான் வந்த பிறகு யாரும் என்னோட பேச வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன என்ன நடக்குதுன்னு பாப்போம்